வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா முக்கியமான வீடியோ. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு கடைசி வீடியோ கடைசியில. என்னாச்சு அப்படின்னா, ரீசன் நம்ம ஃப்ரிட்ஜு ரீசன் தான். நீங்க வந்து ஃப்ரிட்ஜு டூர் கேட்டிருக்கீங்கல்ல, நாங்க ஃப்ரிட்ஜு டூர் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சு நம்ம பொருள் எல்லாம் நம்ம வாங்கி வச்சோம். ஆனா பொருள் எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த லைட் வந்து ஒர்க் ஆகல. இப்போ வந்து டியூப்லைட் பக்கத்துல வந்து காமிங்க. டியூப்லைட் வந்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியல. இந்த இங்க லைட் எரியும் நல்லா, இந்த ரெண்டு பக்கமும் லைட் எரியும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரிட்ஜை பார்த்தாலே. அது லைட் எரியாம எப்படி ஃப்ரிட்ஜ் டூர் போட முடியும்? அதனால நாங்க போடல. கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணோம். 2 தடவை வந்து பார்த்தாங்க, 3 தடவை வந்து பார்த்தாங்க. எதுவுமே அவங்களுக்கே அது என்னதுன்னு கன்ஃபியூஸாவே இருக்கு, என்னதுன்னே போச்சு நினைக்க முடியல. இப்போ இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு இப்ப வரேன்னு இருக்காங்க. வரட்டும், அவங்க வந்து பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுவாங்க. நம்ம எடுத்து கம்மி நாள் தான் ஆகுது, நான் 3 மாசம் 4 மாசம் தான் ஆகுது. இது வந்து வாரண்டி கார்டு இருக்கு. வரட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். சரியா?
இது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு.
இன்சூரன்ஸ் இருக்கு, வாரண்டி இருக்கு. வாரண்டினாலே வந்து நம்மளுக்கு எதுனாலும் அவங்க தான் போட்டு கொடுக்கணும்.
ஆமா, இல்ல இந்த இன்சூரன்ஸுக்கு ஒரு பணம்லாம் கட்டணும்ல நம்ம.
வரட்டும், அதான் அது எல்லாமே கட்டியிருக்கோம்.
ஆமா,
வரட்டும். இப்போ வந்து சொல்ற, சாரி இடையில போன் வந்துருச்சு, அதை தவிர்த்துக்கோங்க. போன் என்ன போன் வந்துச்சு உங்களுக்கு?
தாமரைப்பூ ரெடி ஆயிருச்சா? பூக்கள்ல இருந்து ஃபோன் போட்டாங்க.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுறதுக்கு தாமரைப்பூ ரேர் இப்ப கிடைக்க மாட்டேங்குது அவ்வளவா.
தாமரைப்பூ. ஆமா, ஆமா, ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது.
அது வெள்ளை தாமரை சுத்தமா கிடைக்க மாட்டேங்குது.
துப்புரா வெள்ளை தாமரை வந்து ஏதாவது ஆர்டர், ஃபங்க்ஷன் ஆர்டர் கொடுத்தா தான் கிடைக்குமா?
நேத்து வெள்ளை தாமரை ரெடி பண்ணோம், நேத்து கிடைக்கல சாமி கும்பிடுறதுக்கு.
கேட்டு நினைச்சேன், கிடைக்கல.
சரி, அது வந்துச்சா? தாமரை பூ வந்துருச்சா?
வந்துருச்சு. என் தம்பி வரணும், நான் வாரேன் தம்பி அப்படின்னேன்.
போயிட்டு வாங்க.
சரி,
இப்போ வந்து அதுங்களையும் வீடியோ முடிச்சுட்டு போயிடுவோம். இப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, நாம சத்யால வந்து எல்லா பொருளும் நான் எடுத்திருக்கேன். சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரைக்கும் வாங்கியிருக்கேன். எனக்கு இது நாள் வரை எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எனக்கு வந்தது கிடையாது. லைஃப் லாங்கா ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆயிருக்கு, மாத்திருக்கோம். ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க, சரியா போயிடும். அப்புறம் புதுசே வேறையே மாத்திருவோம். இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் தான் இது வாங்கினது மட்டும்தான் எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு.
இப்படி ஆயிடுச்சு.
அது வந்து எங்களுடைய தவறும் இருக்கு. ஏன்னா அவங்க வாங்கின உடனே வந்து ஸ்டெபிளைசர் போட சொன்னாங்க. ஸ்டெபிளைசர் வாங்குவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த 1 வீக்ல இந்த வோல்டேஜ் ப்ராப்ளத்துல
அது 10 நாள்லயே லைட் ஆயிடுச்சு. அவர் 10 நாள் வாங்கி 10 நாளே லைட் ஆயிடுச்சு.
ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க. சரி வாங்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது கேட்டு விசாரிச்சுட்டு தானே இருந்தோம் இந்த ஸ்டெபிளைசர் அதுங்களையும் பல்பு ஃபியூஸா போச்சு.
இருந்தும் அதுக்குள்ளேயுமே ஆயிடுச்சு. ஆமா,
அவங்க வந்து பாத்துட்டு சொல்லிட்டாங்க, பொறுங்க இப்ப வாங்க வேண்டாம், இது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெபிளைசர் மாட்டிக்கலான்ட்டாங்க. சரின்னு விட்டுட்டோம். இப்ப வர சொல்லியிருக்கோம், இப்ப வருவாங்க. போன் அடிச்சிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு பாக்கட்டும். இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கின அந்த கண் கோளாறோ என்னமோ தெரியல, இதுக்கு மாறி மாறி வந்து சொட வரல.
சொடக்கு வரலையே. ஆமா, ஓ, அழுத்துனா வந்துருமோ?
நான் அழுத்தல. இது வந்து நல்லா ஓடுது, நான் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனா லைட் மட்டும் எரியல.
லைட் மட்டும் எரிய மாட்டேங்குது.
ஆமா, கண்டிப்பா எரியணும்.
அது எரியணும்ல, சின்னதா இருந்தாலும் அது கண்டிப்பா
அது இருட்டா இருக்குல்ல,
அதனாலதான். சரி வாங்க, அவங்க வந்த பிறகு பார்ப்போம். சரியா?
வரட்டும் பாப்போம். வணக்கம் உறவுகளே.
என்ன வேலை நடக்கு?
நம்ம வீட்டு புது ஃப்ரிட்ஜு.
என்னாச்சு புது ஃப்ரிட்ஜுக்கு?
லைட்டு கொஞ்சம் எரியல. அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, அது இன்னும் வந்து சரி பண்ண நிலைமையே இல்லை.
கம்பெனி வந்து பார்க்காங்க. அது வந்து கம்பெனிலேருந்து வரும்போது அவங்க அப்படிதான் லேட்டாக தானே ஆகும்.
எவ்வளவு நாளா அவங்களும் பண்றாங்க என்ன? இல்ல வந்து எத்தனை தடவை வந்து பார்த்துட்டு பார்த்து போயிட்டாங்க.
பார்த்து போனாங்க. சரி, அவங்களும் புலப்படணும்ல.
ஆமா,
எலக்ட்ரிக் பொருள் அப்படித்தானே, அமைஞ்சா நல்லா அமைஞ்சிரும்.
என்னமோ என்னமோ ஃப்ரிட்ஜை நீங்க தான் இது பண்ற மாதிரி முன்னாடி உட்காந்து எல்லாத்தையும் கையில தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
சரி, எப்பவும் உட்கார்றது நம்ம வீட்டில் கொத்தவால் நேரத்தில் கிட்ட உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி தான் இதுவும். வீட்டில் மாடி கட்டும் போதும் கொத்தவால் கிட்டே உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி இப்படி உட்காந்துருப்பேன்.
அது வேலைக்கு வரவங்க பாவம்,
ஆமாம், பாவம் இல்லை, கிட்ட உட்காந்து பார்க்குற பழக்கமாகி போச்சு நம்மளுக்கு.
நொய் நொய் நொய்யுங்குது. ஆமா, சரி இதுக்கு என்ன வழி பிறக்குன்னு பார்ப்போம். என்ன?
பார்ப்போம். நாளைக்கு ஸ்டெப்லைசர் வாங்கிடுவோம், கடையில் வாங்கிட வேண்டியதுதான்.
ஆமா, ஆள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டோர் ரூம்.
ஆமாம்,
அதெல்லாம் வந்தோடனே சர்வீஸ்லாம் ஃபோன் போட்டோன்னே அதெல்லாம் வந்துடுறாங்க, டக்கு டக்குன்னு வந்துடுறாங்க.
அது நடக்கு. இருந்தாலும் அது உள்ள என்னன்னு தெரிய மாட்டேங்க.
ஆமா, இது வந்து டோர் திறந்து அந்த பக்கமாக நிற்காங்க, அதனால அப்படி இருக்கு.
இங்க வா, இந்த காட்டுங்க.
அதை கழட்டியிருக்காங்க,
ஹலோ.
இந்த காட்டுருக்காங்க.
கழட்டியிருக்காங்க.
ஆ, பேசிட்டேன் சார். அங்கே மேலே லைட்டுக்கு வோல்டேஜ் எல்லாம் செக் பண்ண சொன்னாங்க.
என்ன
வோல்டேஜ் வரல.
இதை கழட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க.
அந்த பக்கம் அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
ஃபோன் பேசுறாங்க. இந்த இருக்கு.
ஆமாம்,
Okay okay okay.
இது எப்படியே தகடு மாதிரி இருக்குன்னு.
போட்டு இது பண்ணுவாங்கல்ல,
வேற எந்த ஃபால்ட்டும் இல்லை, ஒரு சின்ன கூலிங் இருக்கு, வேற எந்த ஃபால்ட்டும் இல்லை.
லைட்டு ஒன்று தான். ஆனால் ஆமாம்,
அந்த குட்டி லைட்டு பிரச்சனை இவ்வளோ தூரம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
அந்த லைட்டு ரெண்டு பக்கம் லைட் எரியணும்ல, எரிய மாட்டேங்குது.
லைட் மட்டும்தான் எரிய மாட்டேங்குது, மற்றபடி எல்லாம் ஒர்க் ஆகுது, நல்லா இருக்கு ஃப்ரிட்ஜு, அதெல்லாம் குறை கிடையாது.
ஒரு லைட்டு
லைட் சூப்பராக எரியும்.
பாதி பேர் வந்து பீரோல் தான் கேட்டாங்க. என்ன பீரோல் மாதிரி ரெண்டு டோர் ரெண்டு பக்கம் திறக்க பார்த்தாங்க.
ஆமாம், அம்மாவே அன்னைக்கு வந்து என்ன கேட்டா, இல்ல இந்த பீரோல் எப்போ வாங்கின அப்படின்னா
இது நம்ம பீரோல் மாதிரி. ஆமா, நம்ம ஏற்கனவே பீரோல் காமெடியா ஒன்று போட்டோம், 4 குட்டிமாலும் அது பார்த்துருப்பீங்க.
போட்டுட்டோம். இந்த பீரோல் எப்போ வாங்கின அப்படின்னா, ஏம்மா இது பீரோல் இல்லை ஃப்ரிட்ஜு அப்படின்னு. அப்படின்னா ரைட்டு. சரி வேலை முடிஞ்ச பிறகு பார்ப்போமா?
ஆ சரி, என்ன சொல்லுவாங்க?
ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் சார்.
அப்படியா?
ஏன்னா இன்டர்னலில் ஒயரிங் உள்ளே போகும்.
சரி,
இன்டர்னலில் ஒயர் ஷார்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம இது ரெடி பண்ண முடியாது.
ஒன்றும் சரி, ரைட் ரைட், சரி
அதனால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு கம்பெனியில் போய் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க.
சரி, இது பண்ணுற மாதிரி.
ஆமாம், மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க.
சரி, இப்போ வந்து நீங்கள் சொல்லுவீங்களா நான் சொல்லணுமா?
நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்தாச்சு சார்.
நீ கொடுத்த ஆமாம், இப்போ இது செல்லில் இது பண்ணி அனுப்பிட்டீங்க,
அது அவங்களே அதை பார்த்துருவாங்க.
அனுப்பியாச்சு அனுப்பியாச்சு.
அதை பண்ணி அனுப்பிட்டீங்க.
ஆமா,
ஆமாம்,
சரி சரி, நான் வேற இவட மேனேஜர்கிட்ட போய் எதுவும் பேசணுமா வேண்டாமா?
யார்கிட்டையுமே பேச வேண்டாம்.
சரி சரி சரி.
ஒன்றும் பேச வேண்டாம். சரி ரைட்.
நீங்கள் பேசணும்னு ஆசை இருந்தாலும் பேசணும்னு தப்பு இல்லை இல்லை இல்லை.
இல்ல இல்ல கேட்டுக்கணும்ல உங்கள்கிட்ட.
அதாவது என்னோட சைடு நான் ஒர்க் பண்ண.
நான் இதுதான் ஆகலை இல்லை என்ன இந்த லைட்டு
ஆமாம், ஒயிட் மாடல் போடுறோம்.
சரி.
ஹெல்ப்பர் நல்ல ஹெல்ப்பர் என்ன.
ம்.
உறவுகள் யாருக்கு ஹெல்ப்பர் தேவைப்பட்டா இந்த சாரை கூப்பிட்டுக்கோங்க.
அது என்னவா?
அப்பாவி அப்பாவை பொருள் எடுத்து கொடுக்க வைக்க. என்ன இந்த வேலை பார்க்க வர சொன்னா, வேலை பார்க்கறது பக்கத்துல இருந்து பாருங்கன்னு சொன்னா உட்காந்து சின்ன பிள்ளை மாதிரி அந்த பபுள்ஸ் அமுக்கிக்கிட்டு இருக்கீங்க.
இது இது நல்லா இருக்குல்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஏம்மா என்ன அதை போய் பிடிச்சுக்கிட்டு நிக்க?
என்னன்னா உறவுகளே வந்தாங்க பார்த்தாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க வீடியோல.
ஆ. ம். ம்.
வந்தாங்க பார்த்தாங்க, அவங்களும் வீடியோ எடுத்து அனுப்புனாங்க.
ஆ.
என்னெல்லாமோ பண்ணி கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் பார்த்தாங்க?
ஒரு 1.5 மணி நேரம் பார்த்துருப்பாங்க.
1.5 மணி நேரம் பார்த்திருப்பாங்க. 1.5 மணி நேரம் அவங்களும் பார்த்தாங்க.
ஆமா.
அது எதுவுமே அவங்களுக்கு செட் ஆகல. ஏன்னா உள்ள மேலோடி வர அந்த ஒயர் கனெக்ஷன் ஏதாவது இதா இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு என்னன்னே அவங்களுக்கே புலப்படல. உடனே வீடியோ எடுத்து அவங்க அனுப்பிச்சிட்டாங்க கம்பெனிக்கு.
எல்லாம் ஏமா கம்பெனிக்கு அனுப்பதுக்கு ப்ராப்பரா கரெக்டா பண்ணுதாங்க.
ஆமா ஆமா, சீரியல் நம்பர் அப்படியே வந்து சீரியல் நம்பர் வேற ஃப்ரிட்ஜ் வேறன்னு மாத்திருவாங்க, ஏமாத்திருவாங்க.
என்ன அந்த சீரியல் நம்பர்ல இருந்து மாத்திருவாங்க. ஆ.
அதுக்காண்டிதான் அந்த சார் வந்து சீரியல் நம்பர்ல இருந்து அப்படி தொடர்ந்து வந்து ஃப்ரிட்ஜ் எடுத்து வீடியோ எடுத்து அப்படியே எடுத்து, ஆமா ஏதோ மீட்டர் ஏதோ என்னமோ ஒரு மீட்டர் சொன்னாங்க, அதெல்லாம் வச்சு பார்த்தாங்க.
ஆமா. அந்த இதெல்லாம் வச்சு பார்த்தாங்கல்ல, அது என்னது மீட்டரை வச்சு பார்த்தாங்க.
இங்க பாருங்க, கவர் கூட நாங்க பிரிக்கல, இந்த கவர் கூட பிரிக்கல.
அப்படியே இருக்கு புதுசு பிரிக்கல.
முன்னாடி கொஞ்சம் துடைக்கல, கொஞ்சம் கை பட்டு பட்டு கையை வச்சிருச்சு, இதாயிடுச்சு. இப்போ வந்து என்ன சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, நம்மளுக்கு புது ஃப்ரிட்ஜ் வரப்போகுது
ம். புது பிரிட்ஜ் வரப்போகுது.
அவங்க சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா நம்மளுக்கு வாரண்டி இருக்கு, வாங்கி 3 மாசம் தான் ஆகுது, 3 மாசம் 4 மாசம் தான் ஆகுது, வாரண்டி இருக்கு, 2 வருஷம் வாரண்டி.
ஆமா. எப்படி கலர் வேற கலர் கேட்கலாமா?
அது இந்த மாடல் இந்த கலர் தான், இந்த மாடல் இந்த கலர் தான் இருக்கும், வேற கலர்லாம் கிடையாது.
தர மாட்டாங்க. வெள்ளை கலர் கேட்கக்கூடாதோ? வேற கலர் வராது. என்ன
அதனால நம்ம என்ன எடுத்தோமோ அதை தான் கொடுப்பாங்க.
அதான் கொடுப்பாங்க.
அதுல வந்து புதுசு கொடுப்பாங்க.
சரி சரி.
அதனால உங்களுக்கு வேற ஃப்ரிட்ஜு வேற கலர்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நாம என்ன கம்பெனி, என்ன கலரு, என்ன சைஸ், என்ன லிட்டர் எடுத்தோமோ அதே இதுல புதுசு கொண்டாந்து வைப்பாங்க. சரியா? இப்ப அவங்க என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு புது ஃப்ரிட்ஜு வரும்ட்டாங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க இங்கிலீஷ்ல பேர்?
ரீப்ளேஸ்மெண்ட்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா மறுபடி புதுப்பித்தல் அப்படின்னு அர்த்தம்.
புதுசா வரப்போகுதுன்னு அர்த்தம்.
இதை எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் புதுசா கொண்டு வந்து வைப்பாங்க.
ஏன் நமக்கு அப்படி எந்த பொருளுமே நமக்கு போனது இல்லை.
ஆனதுல இது ஒண்ணு மட்டும் அப்படி ஆயிப்போச்சு.
சரி ரைட்டு இருக்கட்டும்.
இது சரி, ஏதோ ஒரு கண் திருஷ்டி கண் கோளாறுன்னு நினைச்சுக்கிடுவோம்.
ஆமா.
ஆனா நல்ல ஃப்ரிட்ஜ் தான் வந்துச்சு, அழகா தான் இருந்தது, ஒண்ணும் தப்பு இல்லை.
ஆமா.
இது போயிட்டு நம்மளுக்கு புதுசு வரப்போகுது.
சரி.
ஒரு எப்படி ஒரு 10 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஆர்டர் போட்டு செஞ்சு அது மேனுஃபேக்சரிங் இதுல இருந்து வந்து,
புதுசு வரப்போ நம்ம வீடு எடுத்து போடணும் உறவுகள்கிட்ட.
ஆமா நம்ம வீட்டுக்கு வரையில அது நான் கண்டிப்பா எடுத்துருவோம். உங்களுக்கே தெரியும், ஃப்ரிட்ஜ் வாங்கினோடனே எடுத்துட்டோம், ரிப்பேரையும் நம்ம சொல்லியாச்சு, இதையும் சொல்லியாச்சு.
கண்டிப்பா போடணும்.
ரீப்ளேஸ்மெண்ட் அவங்க கொண்டு வரும்போதும் புதுசு நான் காமிச்சிருவேன், பழசையும் காமிச்சிருவேன். பழசு ரெண்டுமே மாத்துறதே உங்களுக்கு நான் வீடியோல காமிச்சிடுறேன் பாருங்க.
இது வந்து ஏன் நாங்க இதை வெளியில நான் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்பீங்க, கிடையாது. தெரியாதவங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அதானே.
தெரிஞ்சவங்களுக்கு புரியும். சில பேர் தெரியாம இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த கார்டு வாரண்டி கார்டுனா என்னன்னு தெரியாம சில வீடுகளும் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன பண்ணான்னு ஆளை கூப்பிட்டு சம்பளத்தை கொடுத்து அப்படி இப்படி பண்ணுவாங்க. வேண்டாம், நம்மளுக்கு அந்த கார்டெல்லாம் பத்திரமா பில்லு வாங்கின bill, warranty card, guarantee card எல்லாம் பத்திரமா வச்சிருந்தோம்னா அதுலயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தெரியாதவங்களுக்கு நாங்க சொல்றோம்.
ஏமா இந்த பில்ல 10 இயர் வாரண்டின்னு போட்டிருந்தது என்ன?
10 வருஷம் வாரண்டி மோட்டருக்கு.
மோட்டருக்கு என்ன?
இது வந்து மொத்தத்துல வந்து 2 வருஷம் வாரண்டி.
டோட்டல். ஆமா, டோட்டல்.
அது வந்து டோட்டலா 2 வருஷம் வாரண்டி.
என்ன ஆனாலுமே இதாயிரும்.
ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. உள்ள 10 வருஷம் வரைக்கும் உள்ள மோட்டருக்கு வந்து நம்மளுக்கு வாரண்டி.
மோட்ரு இல்லம்மா, இந்த ஃபுல், அதாவது எதுவும் ஒண்ணுன்னா ஃபுல்லாவே மாத்தி விடுவோம்.
அது
இன்சூரன்ஸ் பணம் வாங்கினாங்கல்ல, அது எதுக்கு தான் என்ன கிளைம் பண்ணிடுவாங்க.
ஆமா, இதுல கிளைம் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து என்னன்னா, இப்போ மாத்தி கொடுக்கணுமா, அப்போ வந்து ஏஜென்சிக்கு வந்து அவங்க வச்சிருக்கிற கடைக்கு வந்து கொஞ்சம் நஷ்டம் வர மாதிரி இருக்கும்.
ம்.
அதை இந்த இன்சூரன்ஸ் மூலியமா கிளைம் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆ கிளைம் பண்ணிடுவாங்க.
வேற
இப்ப அவங்க என்ன நமக்கு மட்டுமா கொடுப்பாங்க? இதே மாதிரி இந்தியா ஃபுல்லா எத்தனை பீஸ் கொடுப்பாங்க.
எதுவோ எலக்ட்ரானிக் பொருள் நம்ம சொல்லவே முடியாது.
ஆமா, சொல்ல முடியாது.
அது அது ஒரு லக்கு, அது வந்து ஒரு லக்கு.
அமைஞ்சிருச்சுன்னா நல்லா ஓடிரும். ஆமா, எலக்ட்ரிக் பொருள்ன்ற மட்டும் அது ஒரு இது லாங் லைஃபா கிடக்கும்.
அமைஞ்சா வருஷ காலத்துக்கு இருக்கும். இப்ப நம்மகிட்ட வாங்கின ஃப்ரிட்ஜ், நம்ம முத வச்சிருந்த ஃப்ரிட்ஜ் எத்தனை வருஷமா வச்சிருந்தோம்?
ஏ அப்ப வெறும் 6500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
16 வருஷத்துக்கிட்ட அதை வச்சிருந்தோம்.
ஆமா, சூப்பரா ஓடுச்சுமா.
என்ன நான் எந்த அது இடையிலே ஒண்ணு ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, மாத்தி போட்டோம், சரியா போச்சு, நல்லா ஓடுச்சு.
அது வரத்தானே செய்யும். ஓடுச்சு. இப்போ அது வந்து ரொம்ப உள்ள வந்து இந்த ஐஸ் கட்டி அப்படியே கல்லு மாதிரி இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் அது இன்னொன்னு கூலிங் ஏறாம ஆயிடுச்சு.
ஆமா, கரண்ட் பில் அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு.
அதை வந்து ரிப்பேர் பண்றதுக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இப்ப கிடைக்க மாட்டேங்குது. பழைய மாடல் இல்லையா, இப்ப கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கல, கிடைக்கல மாடல். ஆமா ஆமா,
அது வந்து கெல்வினேட்டரு. இப்ப புதுசு அப்டேட் நிறைய ஆயிட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்கு. ஆமா,
அதனால சரி ஓகே இருக்கட்டும். இப்போ வந்து கொண்டாந்து கொடுக்க போறாங்க. இதே மாதிரி உங்க வீட்லயும் ஏதாவது நிகழ்வுகள் நடந்தா எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்க, சரியா? இப்போ நம்ம இத 10 நாள் ஆகும் எப்படியும் வர்றதுக்கு.
10 நாள் ஆகும். ஆமா,
10 நாள் ஆகட்டும். வந்து அதுக்கப்புறம் பொருட்கள்லாம் வாங்கி வச்சு நம்ம வீட்டுல என்னென்ன யூஸ் பண்ணுவோம், வீட்டுல யூஸ் பண்ற பொருட்களை, ஃப்ரிட்ஜுக்காண்டி கிடையாது, வீட்டுல யூஸ் பண்ற பொருட்களை இருக்கிறத உங்களுக்கு நான் ஃப்ரிட்ஜு டூர் போடுறேன், கண்டிப்பா போடுவேன். இதனாலதான் நான் போடல, ரிப்பேர் இருக்கிறதுனால, லைட் தெரியாதனால தான் நான் புதுசு கண்டிப்பா போட்டுருவோம், சரியா?
இன்னும் புதுசு வந்து போட்டுருவோம், ஒரு போட்டுருவோம், கண்டிப்பா போட்டுருவோம். ஆமா,
இதே மாதிரி நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும், ஓகேவா? இதே மாதிரி நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க. எல்லாத்துக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸு, உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோ.
அதே மாதிரி நீங்க மறந்துடாம ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு லைவ்ல வாங்க.
ஆமா, அதை இதையும் தெரிவிச்சுக்கிறேன். 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு 6 PMக்கு லைவ்ல எல்லாரும் வாங்க, ஆதரவு கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
லைவ்ல வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. லைவ்ல நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு நாங்க முடிஞ்ச அளவு ஆன்சர் பண்ண பார்ப்போம். ஏன்னா மெசேஜ் டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நானும் அப்படியே உன்னிப்பா கவனிச்சு கவனிச்சு ஆன்சர் சொல்லத்தான் செய்வோம். முடிஞ்ச அளவு நான் சொல்லிடுறேன். முடியாது கமெண்ட் பண்ணுங்க, நான் கமெண்டை ரிப்ளை பண்ணிடுறேன்.
நல்ல நல்ல கமெண்டா பண்ணுங்க.
ஆமா, அதே போல இந்த கமெண்ட்டை ஒரு நாள் சேகரிச்சு அதை சொல்லலாம்னு இருக்கேன்.
அது ஒரு வீடியோ போடணும் தனியா.
அதை கொஸ்டின் கேட்கறவங்க கொஸ்டின் கேளுங்க. இப்பவுமே நீங்க கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எல்லாமே கேதர் பண்ணி வச்சு நாங்க வந்து கமெண்ட்டுக்கு ஒரு நாள் உட்காந்து நான் பதில் சொல்றேன். என்னென்ன கேட்கீங்களோ அதுக்கு நான் பதில் வீடியோவா போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? சரி, இப்போ வந்து சுட்டி காவியா வரேன். நான் இந்த ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவா. அவளுக்கு டிஃபன் ரெடி பண்ணணும். மணி வந்து 7:35 ஈவினிங், அதாவது நைட்டு. இப்போ நைட்டு 7:35 ஆயிட்டு. அவளுக்கு 8:10க்கு தான் பஸ் வரும். இப்போ வருவா, அவளை கூட்ட அது மூலியம் நான் போய் டிஃபன் பண்ணணும். சரியா?
ரைட்.
இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you, bye.